வெல்கம் கிரிஸ் லேண்ட் ப்ரோமோட்டர் நாம் இன்னைக்கு பார்க்குறது நாகர்கோவில் டவுன் பகுதியிலேருந்து கரெக்டாக கரெக்டா ஒரு மூணு கிலோமீட்டர் பீச் ரோடு ஜங்ஷன்ல இருந்து ஈத்தாமளி போகூடிய ரோட்ல சூரங்குடி பகுதியில் ஒரு வீடு விற்பனைக்கு இருக்கு இந்த வீடு மூன்றரை சென்ட்ல இந்த வீடு அமைச்சிருக்காங்க நல்ல பாத வசதி வீட்டு மின் பக்கத்தில் முப்பத்தி ஓரு அடி பாத வசதி இருக்கு இந்த வீடு டிடிசி அப்ரூவ்டு பிளாட்ல அமைச்சிருக்காங்க இது ஒரு நாலு வருஷம் பழைய வீடு தான் வீட்டில் ஒரு ரெண்டு வருஷம் ஆள் இருந்தாங்க இப்போ மெட்ராஸுக்கு ஷிஃப்ட் ஆகினால இன்னும் இந்த வீடு விற்பனை பண்ணாங்க டிடிசி அப்ரூவ்டு சொல்லும் லோன் எல்லாமே எடுத்துக்கலாம் ரெண்டு பெட்ரூமு ஹாலு கிச்சன் இப்போ வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அனைத்து இதில் இருக்குது கபோர்டு ஒர்க்கு பண்ணியிருக்காங்க கட்டில் இருக்குது பீரோ ஒர்க்கு எல்லாமே இந்த வீட்டுக்கு சோஃபா செட்டு எல்லாமே இந்த வீட்டுக்கு விற்பனைக்காக சேர்த்தே நமக்கு வச்சிருக்காங்க மொத்தம் அறுபத்தி ஒம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க மூன்றரை சென்ட் இடம் ஜிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு வீடு அறுபத்தி ஒம்பது லட்சரூவா கேட்குறாங்க நல்ல பாத வசதி பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் அமைஞ்சிருக்கு நாகர்கோவில் கரெக்டாக மூணு கிலோமீட்டர் சூரங்குடி மரவங்குடியிருப்பு அடுத்தது சூரங்குடி பகுதியில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது வீடியோ நல்லா பாருங்கள் இப்போ எல்லாமே பெரிய பட்ஜெட்டு சொல்லும்போது எண்பது லட்சம் ஒரு பொடி இப்படி சொல்கிறாங்க இது நமக்கு விலை நம்ம கம்மியான ப்ரைஸில் தான் வந்திருக்கு இடமும் கூட இருக்குது உங்களுக்கு நல்லா கார் பார்க் வசதி இருக்குது வீட்டு மின் பக்கத்தில் நல்ல செடி வைக்கலாம் இடம் விட்டுருக்காங்க வீடு நல்ல நீட்டாக உங்களுக்கு எல்லாமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க நல்ல உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது வீட்டில் வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் கால் பண்ணிட்டு வரும்போது கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர் சார் வந்து எங்கள் வீட்டை காமிச்சு தருவாங்க அப்புறம் பிடிச்சிருந்துன்னா நம்ம ஓனர்கிட்ட நேராக பார்த்து பேசி உங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி வாங்கி தருவாங்க இதே போல் அதிகமான வீடியோஸ் நம்ம போட்டுருக்கோம் லேண்டுகளை பற்றி போடுவோம் தென்னந்தோப்பு பழைய வீடு புதிய வீடு சின்ன பட்ஜெட்டு வீடு எல்லாமே போடுறோம் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் இந்த கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர் இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் இதே போல் நீங்கள் வீடு கட்டணும்னு சொல்லி விருப்பப்பட்டாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் அழைக்கலாம் உங்கள் விருப்பப்படி உங்கள் பட்ஜெட் படி நம்ம அழகான வீடு கட்டி தருவோம் நன்றி வணக்கம் 在吗？你过来。